திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். நட்சத்திர மண்டலத்தில் ஆறாவது நட்சத்திரமாக இருப்பது திருவாதிரை. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என்ற சிறப்புடன் அழைக்கப்படும் இரண்டு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் இது. இரண்டாவது நட்சத்திரம் திருவோணம். ஒன்று சிவபெருமானின் நட்சத்திரம், மற்றொன்று திருமாலுக்கானது. இந்த நட்சத்திரத்தின் ராசி மிதுனம். மிதுனம் என்பது இரட்டையைக் குறிக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒட்டியும் பேசுவார்கள், வெட்டியும் பேசுவார்கள். ஒரு கருத்துக்கு ஆதரவும் தெரிவிப்பார்கள், அதே கருத்தை மற்றொரு சமயம் மறுத்தும் பேசுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாரும் சோடை போனதில்லை என்று ஜாதக அலங்காரம் என்ற நூல் கூறுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்படியும் பிரபலமான நிலையை அடைந்து விடுவீர்கள். வீடு, மனை, நிலம் போன்றவை வாங்குவதிலும் விற்பதிலும் திறமை பெற்றிருப்பீர்கள். சற்று முன்கோபம் கொண்டிருப்பீர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றபடி நடந்து கொள்வதால் உங்களுக்கு விரோதிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். கோபமோ சந்தோஷமோ உடனே வெளிப்படுத்தி விடுவீர்கள். பார்ப்பதற்கு பலாப்பழம் போல் கடினமாக காணப்பட்டாலும் பலாப்பழச் சுளைகளைப் போல் இனிமையானவர்கள். உங்களை நம்பியவர்களை எந்த காலத்திலும் கைவிட மாட்டீர்கள். தெரியாத விஷயத்தை கூட தெரிந்தது போல் பேசுவீர்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு உதவி செய்வீர்கள். அதே நேரம் சற்று சுயநலத்துடனும் நடந்து கொள்வீர்கள். மிகுந்த அறிவுத்திறன் பெற்றிருப்பீர்கள். எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்துக் காட்டுவீர்கள். உங்கள் திறமையின் மீது சற்று கர்வம் கொண்டிருப்பீர்கள். சமயங்களில் நீங்கள் பொய் சொன்னாலும் கூட அது மற்றவர்களின் நன்மைக்காகவே இருக்கும். அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். ஒருவர் சொல்லும் விஷயத்தை உடனே கிரகித்துக் கொள்வீர்கள். படிக்கும் காலத்திலும் கூட ஆசிரியர்கள் வகுப்பில் நடத்தும் பாடங்களை உடனே புரிந்து கொண்டு கிரகித்துக் கொள்வீர்கள். எனவே மற்றவர்களைப் போல் கஷ்டப்பட்டு படிக்க மாட்டீர்கள். கடைசி நேரத்தில்தான் பாடங்களை ஒருமுறை புரட்டிப் பார்ப்பீர்கள். ஆனால் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்று விடுவீர்கள். கற்பனை வளம் அதிகம் இருக்கும். வாழ்க்கைத் துணையை அதிகம் நேசிப்பீர்கள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும் என்று நினைப்பீர்கள். கதை, கவிதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். இளம்பருவத்திலிருந்து குடும்ப பொறுப்புகளை ஏற்றிருப்பீர்கள். உறவினர்களையும் நண்பர்களையும் அன்புடன் உபசரிப்பீர்கள். எப்போதும் உறவினர்கள் சூழ்ந்திருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டிருப்பீர்கள். பல திருத்தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பு பெற்றிருப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முன்கோபமும் முரட்டுத்தனமும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். பொறுப்புணர்வு மிக்கவர்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பார்கள். எல்லா விஷயங்களைப் பற்றியும் அறிந்து கொள்ளக்கூடிய தேடல் இருக்கும். மற்றவர்களை எடை போடுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள்.
சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் பேசுவார்கள். சிறந்த அறிவாற்றலையும் பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றலையும் பெற்றிருப்பார்கள். எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்துவிட வேண்டும் என்ற வேட்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். பலமான உடலமைப்பைக் கொண்டிருப்பார்கள். ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களாக திகழ்வார்கள். பன்முகத் திறமைகளை கொண்டவர்களாக இருப்பது இவர்களது இன்னொரு சிறப்பாகும். வெளிநாட்டில் பணிபுரியும் யோகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்போதும் தற்பெருமை பேசிக் கொண்டிருப்பார்கள். தேவையற்ற வாக்குவாதங்களால் சில சமயம் நண்பர்களை இழக்க நேரிடும். சிறு வயதிலேயே குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டி வரும். கல்வி. கல்வியில் எப்போதாவது ஆர்வம் காட்டுவார்கள். அபார ஞாபக சக்தியை பெற்றிருப்பதால் கஷ்டப்பட்டு உட்கார்ந்து படிக்காமல் வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது உன்னிப்பாக கவனித்து தேர்வின் போது மட்டும் படித்து அதிக மதிப்பெண்களை பெற்றுவிடுவார்கள். எலக்ட்ரிகல் இன்ஜினியரிங், ஜோதிடம் அல்லது சைக்காலஜியில் கல்வி கற்றிருப்பார்கள். தொழில். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல அறிவாற்றலும் திறமையும் இருக்கும். இதனால் புகழ்பெற்ற நிறுவனங்களில் பொருட்களை விற்று சம்பாதிப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். அரசு பணியோ தனியார் பணியோ எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செயல்பட்டு சீக்கிரமே உயர்ந்த நிலைக்கு வருவார்கள். வீடு, நிலம் வாங்க விற்க உதவும் தரகர்களாகவும் இருப்பார்கள். மக்கள் தொடர்பு, காவல், சுற்றுலா, தொலைபேசி, கனரக வாகனங்களில் பணிபுரியும் வாய்ப்பு, வண்டி, வாகனங்களை வாங்கி விற்பது, ஹார்டுவேர் பொருட்கள் விற்பனை செய்து போன்ற துறைகளில் ஈடுபடுவார்கள். நட்சத்திர ஓட்டல் நடத்துவது, மடாதிபதிகள், கல்லூரி மேலாளர்களாகவும் விளங்குவார்கள். குடும்பம். கற்பனை வளம் நிறைந்தவர்கள் என்பதால் காதல் மன்னனாக திகழ்வார்கள். மனைவி, பிள்ளைகளை அதிகம் நேசிப்பார்கள். வாழ்க்கையை ரசித்து ருசித்து எப்படி வாழ வேண்டும் என்பதை இவர்களிடம் கற்றுக்கொள்ளலாம். சுகபோக வாழ்க்கை அமையும். உறவினர்களை விட நண்பர்களுக்கே அதிக முக்கியத்துவம் அளிப்பார்கள். ஆரோக்கியம். தொண்டையில் பிரச்சனை, அம்மை, ஆஸ்துமா, இருமல், இரத்த அழுத்த நோய்கள், மர்ம உறுப்புகளில் பிரச்சனை போன்றவைகள் ஏற்படும். கற்பனை வளம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். காதல் திருமணம் செய்பவராகவும் மனைவியை அதிகம் நேசிப்பவராகவும் திகழ்வார்கள். சமயோஜித புத்தியால் மார்க்கெட்டிங் துறையிலும் ரியல் எஸ்டேட் தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். மக்கள் தொடர்பு, காவல், சுற்றுலா, தொலைபேசி, கனரக மின் ஆற்றல், நிலக்கரிச் சுரங்கம் போன்ற துறைகளில் மிகப்பெரிய பதவிகளை வகிக்கும் யோகம் பெற்றவர்கள். எந்த வேலையையும் உன்னிப்பாக கவனத்தோடு செய்வார்கள். இதன் வாயிலாக விரைவிலேயே மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெற்று முன்னேறுவார்கள். சிறு வயதிலேயே குடும்ப பாரத்தை சுமப்பார்கள். மனதில் எதையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். சிலர் மடாதிபதிகள், பள்ளித் தாளாளர்களாக விளங்குவார்கள். நீண்ட ஆயுள் பலம் பெற்றவர்கள். ஆன்மீகத்தில் சிறந்த ஈடுபாடு இருக்கும். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். திருவாதிரை ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி குரு.
ஆசார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பீர்கள். எதிலும் ஒழுங்கையும் நேர்மையையும் விரும்புவீர்கள். புதிதாக பார்ப்பவர்களிடம் கூட பல காலம் பழகியவரைப் போல் எளிதில் நட்பு கொண்டு விடுவீர்கள். வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்ற ரீதியில் மனதில் பட்டதை பளிச்சென்று பேசுவீர்கள். நீங்கள் இருக்குமிடத்தில் தலைமை பொறுப்பில் இருப்பீர்கள். சிலர் வேத சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவராக விளங்குவீர்கள். தன் வயதையொத்தவர்களை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர்களின் நட்பையே அதிகம் பெற்றிருப்பீர்கள். பிற மொழிகளில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். இயல்பிலேயே முரட்டுத்தனம் பெற்றிருப்பீர்கள். உறுதியான தெய்வ நம்பிக்கை கொண்டிருப்பீர்கள். சிறந்த பேச்சாளர்களாக விளங்குவீர்கள். பட்டிமன்றம், கருத்தரங்கம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு பிரபலமடைவீர்கள். ஆன்மீகத் துறையில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். ஆன்மீகச் சொற்பொழிவுகள் மூலம் புகழும் பணமும் ஈட்டுவீர்கள். திருமணத்துக்குப் பிறகு வாழ்க்கை துணையை மிகவும் நேசிப்பீர்கள். வயதானாலும் குழந்தைகளுடன் விளையாடுவதில் மகிழ்ச்சியடைவீர்கள். திருவாதிரை இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சனி. மிகவும் பொறுமைசாலிகளாக இருப்பீர்கள். சட்டதிட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் விதிகளை மீற மாட்டீர்கள். சிறு வயதில் கூச்ச சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். பெரும்பாலும் தனிமையில் இருப்பதையே விரும்புவீர்கள். அவ்வளவு சுலபத்தில் மற்றவர்களுடன் பழகிவிட மாட்டீர்கள். பேசுவதில் பொறுமையை கடைபிடிப்பீர்கள். இன்பமோ துன்பமோ எதுவானாலும் பெரிதாக பொருட்படுத்த மாட்டீர்கள். விளையாட்டுகளில் ஆர்வமும் தான் சார்ந்திருக்கும் அணியின் வெற்றிக்காக கடுமையாக பாடுபட வேண்டும் என்ற எண்ணமும் கொண்டிருப்பீர்கள். நவாம்ச அதிபதியாக சனி இருப்பதால் பொறுமையுடனிருந்து காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். பேசும்போது சமயங்களில் உணர்ச்சிவசப்பட்டு படபடப்பாக பேசி மற்றவர்களின் மன வருத்தத்துக்கு ஆளாவீர்கள். பேசும்போது கூடுமானவரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. திருவாதிரை மூன்றாம் பாதம். மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சனி என்பதால் ஏமாற்றங்களை அதிகம் சந்திப்பீர்கள். நம்பிக்கை துரோகிகளால் மனவருத்தம் அடைவீர்கள். சிறு வயதிலிருந்தே கஷ்டங்களை அதிகம் சந்தித்திருப்பீர்கள் என்பதால் பண்பட்ட மனம் கொண்டவராக இருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களை இழிவாக பேசினால் தக்க முறையில் அவர்களுக்கு பாடம் புகட்டுவீர்கள். தெய்வ நம்பிக்கையும் தெய்வ அனுக்கிரகத்தால் எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணமும் கொண்டிருப்பீர்கள். சித்தர்கள், ஆன்மீக அறிஞர்கள் போன்றவர்களைப் பற்றி அறிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பொழுதுபோக்குக்காக நடத்தப்படும் சண்டைகளைக் காண்பதில் விருப்பம் பெற்றிருப்பீர்கள். உடன் பிறந்த சகோதரர்களை விட சகோதரிகளே அதிகம் உதவி செய்வார்கள். மூலிகைகள் பற்றி அறிந்து கொள்வதிலும் மூலிகைகளை தேடி அலைவதிலும் அலாதி பிரியம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் உங்கள் மனதில் உள்ளதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அழுத்தமான ஆளாக இருப்பீர்கள்.
திருவாதிரை நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ அருள் நிரம்பப் பெற்றவர்களாக இருப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவீர்கள். அநியாயம் கண்டு சினம் கொள்வீர்கள். கொடுமை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அடக்கி ஒடுக்க பார்ப்பீர்கள். மக்களுக்கு சேவை செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். விவாதங்களில் எப்போதும் நீங்களே வெற்றி பெறுவீர்கள். புண்ணிய தலங்களுக்கு அடிக்கடி யாத்திரை மேற்கொள்வீர்கள். அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பீர்கள். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் பத்திரிகைத் துறை, ஊடகத்துறை போன்றவற்றிலும் பிரபலமாக திகழ்வீர்கள். அனைவருடனும் பழகிவிட மாட்டீர்கள். உயர்ந்த பதவி வகித்தாலும் தவறான வழிக்குச் சென்று பொருள் சேர்க்க விரும்ப மாட்டீர்கள். பெற்றோரிடமும் பிள்ளைகளிடமும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். பிள்ளைகள் தவறான வழிக்குச் செல்ல அனுமதிக்க மாட்டீர்கள். சமைத்த உணவை விட இயற்கை உணவில் பிரியம் கொண்டிருப்பீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் துர்கை, மகாவிஷ்ணு. அணிய வேண்டிய நவரத்தினம் கோமேதகம். வழிபட வேண்டிய தலம் சிதம்பரம், பட்டீஸ்வரம்.